Velanai பிரதேச செயலகத்திலே இன்றைய தினம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்பினுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையினுடைய இரண்டு உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களுக்கு அறிவி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேலணை பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிருபத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்கிற சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பதில். அப்போ என்னுடைய தவிசாளராக என்னுடைய கருத்து யாதெனில், எங்களுடைய பிரதேசத்திலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தான் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒட்டுமொத்த எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் உள்வாங்க வேண்டியது தான் முறை. அந்த வகையில் இனிவருங்காலத்திலாவது இந்த நடைமுறையை நீங்கள் பின்பற்ற வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் அனைவரையுமே இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு உள்வாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இந்த இடத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல அத அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்பயே செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு உறுப்பினருக்கு அனுப்பினவர் சர்க்குலரை மா மாற்றம் தர சொல்லி மாற்றத்தை தரையில தராதபடியா தான் நாங்க இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
என்ன சொல்லுங்க பாப்பா? இல்ல இல்ல முடிவு முடிவ முடிவா இருக்கா ரஜினி சார்? என்ன சொல்லுங்க பாப்பா?
எங்களுக்கு எங்களுக்கு சர்க்குலருக்கு மாத்திருக்கலாம். உங்களுக்கு காலம் இருந்தது, காலம் இருந்தது, நீங்க சர்க்குலரை மாத்திருக்கலாம்.
மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படையில சரியா? உண்மையா சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து பிரதேச மக்கள் என்ற பிரச்சனை எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்க அது திரும்பவும் அதே மாவட்டம் வேறு சார், பிரதேச பிரதேச சபை சார்ந்து நாங்க கேட்கிறோம்.
சரியா?
எங்களை மாவட்டத்துக்கு கேட்கல, நாங்க மாவட்ட கோஆர்டினேட் மீட்டிங் எங்கட பிரதேச
மீட்டிங் அதா இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையா நடக்கிறது கண் துடைப்புக்கு தானே. அந்த கண் துடைப்பை நாங்களும் பார்ப்போம்.
இவ்வளவு விஷயம் எங்கள்கிட்ட இருக்கு கதைக்கிறதுக்கு, சுகாதார ரீதியா கதைக்கிறதுக்கு, எங்களோட ரோட்டுகள் அபிவிருத்தி சார்ந்த கதைக்கிறதுக்கு, குடிநீர் சம்பந்தமான விடயங்கள் நாங்க மகஜர் மக்களோட மகஜர் இருக்கிறோம், மக்களோட மகஜரோட நாங்க வந்திருக்கிறோம்.
கண் துடைப்பு நாங்க பார்ப்போம். நீங்க தான் குழப்பறீங்க. சும்மா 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 நீர் தானே வந்து இடிக்கிறீர், நீர் தானே வந்து இடிக்கிறீர். சரியா? நான் நிக்கிறது என்ற உரிமை.
நான் போக விடுங்க. நீங்க உங்களை உங்க உங்களோட சொல்ற கேளுங்க.
சரியா? போக விடாம தான் நாங்க மறிக்கிறோம். ஏன்னு சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
நீங்க டிஎஸ் டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லா எல்லாரையும் விடுங்க. ஆனா ஒரு விடுங்க.
இங்கே வந்திருக்கின்ற பொதுமக்களுடைய பிரதிநிதிகளே, அன்புக்குரிய மக்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். முதலிலே இது மூன்றாவது எங்களுடைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். கடந்த ரெண்டு கூட்டங்களுக்கும் திரு சிவகரன் அவர்கள் இங்கே மிக சிறப்பாக கடமையாற்றி என்னோடு ஒத்துழைச்சு பல்வேறு வேலை திட்டங்களை இந்த மண்ணுக்காக ஆற்றியிருந்தார். அவர் பதவி உயர்வு பெற்று தற்போது மேலதிக அரசாங்க அதிபராக யாழ்ப்பாணம் கச்சேரியில் வேலை செய்கின்றார். அவருடைய பணிகள் மேலும் சிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த இடத்திலே எங்களுக்கு அவர் ஆற்றின சேவைகளுக்காக நன்றியை கூறிக்கொண்டு, அதேபோன்று இந்த பிரதேசத்துக்கு புதிதாக வந்திருக்கின்ற
இதுதான் அகில் அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நான் என்னுடைய நாலு விசிசி கூட்டங்கள் பாயிண்ட் பெட்ரோ, நல்லூர், கோப்பாய், வேலணை. அந்த நேற்றைய அவருடைய ஸ்லைடுகளை நான் பார்த்த பொழுது பல வேலை திட்டங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே துரிதமான வேலணை நாங்கள் நேற்று நேற்றைய விசிசி கூட்டங்களையும் கதைத்திருந்தோம். குறிப்பாக தீவக அபிவிருத்திக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவத்தை கொடுப்பதற்காக பல்வேறு வேலை திட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். நேற்று தினம் கூட எங்களுடைய தீவுகள் நயினாதீவு, நெடுந்தீவு, அனலைதீவு போன்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் பஸ் சேவைகள் மற்றது வீதிகளை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கதைத்திருந்தோம். அதற்கு கௌரவ அமைச்சர் அவர்களும் பல விடயங்களை சம்மதித்திருந்தார். அதே போன்று இந்த இந்த தீவகங்கள் தீவக பிரதேசத்திலே நான் குறிப்பாக வெளிநாட்டு அமைச்சு மற்றும் உல்லாச துறையினுடைய ஒரு கன்சல்டேட்டிவ் மெம்பர் ஆக மினிஸ்ட்ரியிலே இருக்கிறபடியால பல்வேறு வேலை திட்டங்களை நாங்கள் இந்த தீவக பகுதியிலே முன்னெடுக்க வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும். வருகின்ற அரசாங்கத்துடைய திட்டங்கள், வருகின்ற நிதிகளை உடனடியாக செலவு செய்து அந்த சேவைகள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையிலே இன்னும் சொல்ல போனால் இந்த விசிசி நடைபெறுகின்ற கூட்டங்கள் கூட்டங்கள் தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை நான் தான் கொண்டு வந்திருந்தேன். விசிசி எடுக்கப்படுற முடிவுகள் அதனுடைய வினைத்திறன் சம்பந்தமாக புதிய சட்டம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தேன்.
கூட்டத்தை குழப்புற நோக்கம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு இல்லை. என்னன்னு சொன்னால் தெரிந்தோ தெரியாமலோ நிறைய தவறுகள் கடந்த காலத்தில், அதாவது கடந்த காலம் என்றால் நீங்கள் இந்த வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு தலைவராக வந்ததுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அசோக்குமார் என்ற தனிநபருக்காக கதைக்கவில்லை. வேலணை பிரதேசத்துடைய சேர்மன் எக்ஸோகரியோ யாராக இருந்தாலும் வேலணை பிரதேசத்துடைய முதல் குடிமகன் அந்த வேலணை பிரதேசத்துடைய தவிசாளர். வேலணை பிரதேசத்துடைய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சி நிரலிலே தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபையானது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது விஷயம் சார், நயினாதீவு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவுக்கு அனைத்து அரசு அதிகாரிகள் அழைக்கப்பட்டிருந்த போதும் வேலணை பிரதேச சபையுடைய தவிசாளர் அழைக்கப்படவில்லை. கதிரைக்காக ஆசைப்பட்டு நான் அந்த இடத்துல நான் கேட்கல சார், அதனுடைய உரிமை. ரெண்டாவது விஷயம் சார், யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களாக தெரிவு இடம்பெற்றிருந்தது.
ஒப்பீட்டளவில் அதிகமான எல்லா பிரதேச செயலகங்களிலும் இளைஞர் கழகம் தெரிகின்ற பொழுது அந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் அல்லது உப தவிசாளர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். சனசம நிலையங்கள் என்பது வேலணை பிரதேச சபைக்கு உள், அதாவது பிரதேச சபைகளுக்கு உள்ளே இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல தவிசாளரை அல்லது உப தவிசாளரை அழைக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. ஆனால் வேலணை பிரதேச செயலகத்தில் அந்த உரிமை மறுக்கப்பட்டிருந்தது.
நான் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நான் இந்த டிசிசி சேர்மன் தான் இதை ஆர்கனைஸ் பண்ணின மாதிரி அல்லது நாங்களால் இதை தடுத்தோம் மாதிரி தான் இந்த கதை இருக்குது. ஆனால் உண்மையிலேயே ஆர்கனைஸ் பண்ணுறாக்கள் தான். சில விடயங்கள் எங்கள் எங்களுக்கும் தெரியல இல்லை, நாங்களும் வேலை பழுக்கல்ல சில நேரத்தில் போகிறாங்க தான் கிடக்கு, அல்லது சில தகவல் வாரதும் இல்லை. அது ஆர்கனைஸ் பண்ணுறாக்கள் சரியாக ஆர்கனைஸ் பண்ண வேணும். நான் இந்த இடத்துல ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறேன். வேறு இந்த பிரதேச செயலகம், வேறு பிரதேச செயலகம் வந்து நீங்கள் ஏற்பாடு செய்கின்ற அந்த கூட்டங்களுக்கு அந்த புரோட்டோகால் ஆர்டரின்படி நீங்கள் யார் யார் அழைக்க வேண்டுமோ அவங்களுக்கு நீங்கள் கட்டாயம் அழைப்பு அழைப்பு விடுக்க வேண்டும். அப்போ அது கடந்த காலங்களிலே அது மாறுபட்டிருந்தால் அதை கருத்தில் கொண்டு அதை செய்யுமாறு கௌரவ கௌரவ தவிசாளருடைய வேண்டுகோளை பரிசீலிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்கள் சார்பாக எங்களோட தவிசாளர் கருத்தை நாங்கள் மக்களாகிய நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னால் உண்மையான டீட்டெயிலை சொல்கிறார், தவிசாளர் சொல்றார், வேற பிரதேசம் பின்தங்கிய பிரதேசத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது.
சரி, அது ஐயா, அது இங்க வாங்க, அது ஐயா, நீ பாருங்க, அது சொல்லியாச்சு, அது சொல்லியாச்சு, அது கருத்து பாருங்க, பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, அப்படி பாருங்க, இங்க பாருங்க, நீ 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 பாருங்க, நீ நீ மைக்க மைக்க வாங்க, மைக்க வாங்க, நீங்க மைக்க வாங்க, நீங்க மைக்க நீ பாருங்க, மைக்க நீ பாருங்க, மைக் மைக் கொடுக்குறான் தம்பி, தம்பி அவர் மைக்க வாங்க, மைக்க வாங்க. சரியா, நான் சொல்ற கேளுங்க. நான் அவர்கிட்ட கருத்துக்கு நான் கருத்து சொல்லிட்டேன். அதை நீங்க பிரேசராக நாங்க உங்களை கூப்பிட இல்லை, நான் உங்களை கூப்பிட இல்லை.
பிரதேச நாங்கள் பிரதேச செயலர்கிட்ட ஒரு கிழமைக்கு முதல்ல ரிக்வஸ்ட் பண்ணிட்டோம், பிரதேச சபை ஒரு அழைக்கிறேன்னு சொல்லி. அது பிரதேச செயலர் திரும்பவும் ரிக்வஸ்ட் பண்றேன்னு சொல்லி மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவருக்கு அனுப்பியிருக்கிறார் கடிதம். அனுப்பி ஒரு கிழமைக்குள்ள திரும்ப
தெளிவா உங்களுக்கு கௌரவ உறுப்பினர்களே, உங்களுக்கு தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்குது, தெளிவா பதில் சொல்லப்பட்டிருக்கு.
பிரதேச சபை சேர்மன் வந்து எங்களுக்கு அழைக்கப்பட்டிருக்குது.
இப்ப சரிதானே, நீங்க இருங்க, மக்கள் இருங்க, நீங்க
சரியான பதில வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கொடுக்கல. இனிதான் நடக்கிற இனியும் நடக்காதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஏற்கனவே முதலிருந்து ஒரு இணைத்தலைவரும் இப்படித்தான் கட்சி அரசியல் செய்ய வந்தா வரையும் நாங்கள் ரோட்ல
காணாம போன ராமநாதன் காணாம போன தெரியும் உங்களுக்கு.
ஒரு தரம் கத்தரை இல்ல, அது விடுங்க. அது இன்ஜின் அரசியல் பேசுற இல்லையே, நான் இருக்க போற சொன்னா உங்களுக்கு தெளிவாக படுத்துக்கோ.
செயற்பாடு அப்படி தெரியும். அரசியல் அரசியல் தலைமுறையிலே மூன்று தரம் சொல்லிட்டீங்க.
நான் இங்க இருக்க போறேன் உங்களுக்கு
மக்கள் நலன் சார்ந்த எந்த ஒரு வசனமும் உங்களோட பேச்சுல தலைமுறையில
சரி, நீங்க இருங்க.
மக்கள் எங்கள்கிட்ட மகஜ தந்தான் இருக்கிறாங்க. பிரதேச சபை சார்ந்த அபிவிருத்தியை அந்த குறைபாடுகளை கேட்க சொல்லி சரிதானே?
நான் தெளிவா செயல தான் இதுக்கு பதிலளிக்க வேண்டும். நான் நான் இதை டிவியேட் பண்ண மாட்டேன். நான் சொல்லுறது என்னன்னா, இந்த கருத்து பாருங்க, இந்த கருத்தை நான் டிசிசி கொண்டு போறேன், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கொண்டு போய் மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவரோட கதைச்சு சேதாரம் காய்ச்சி போல அதை நான் தீர்மானிப்போம்.
பிரதேச செயலர்
அது வரைக்கும் நீங்க இருங்க, இருங்க.
பிரதேச செயலர் நீங்க இல்ல இல்ல
பிள்ளையான கருத்தை கொண்டு போறீங்க.
சொல்ற கேளுங்க, மக்களின் கோரிக்கை வந்து சொல்ற சொல்ற கேளுங்க.
அடிக்க வேண்டும். என்னண்டா பொதுமக்கள் வந்து கேட்டது பொதுமக்களுடைய காணியிலிருந்து தான் படையினர் வெளியேற சொல்லியே ஒழிய ஸ்டேட் லேண்ட்ல அரச காணிலேருந்து இல்லை.
நீங்கள்
இப்போ காவலரன் வந்து சார் வந்து ஒரு அந்த பிரைவேட் லேண்ட்ல இல்லை சார்.
நாங்க நான் சொல்ற கேளுங்க. படத்துறை படத்துறையில ஒரு சம்பவம் சொல்லுவோம்.
கிட்டத்தட்ட அதைத்தான் வேற நாங்கள் பப்ளிக் வந்து போராடுறது சார் தன்னுடைய சொந்த காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்த சொந்த இடத்துக்காக.
அட்கோவனத்துல ஒரு சம்பவம் நிகழ்ந்தது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு பிரதேச சபை ஆட்சி அமைச்ச பிறகுதான் தெருமின் விளக்கு நாங்க பூட்டினாங்க. அதுவும் குறுகிய காலத்துல மூன்று நாலு வருஷத்துல அந்த தெருமின் விளக்குகள் எல்லாம் பழுதடைஞ்சிருக்கு. இப்ப சபை அமைக்கப்பட்டு மூன்று நாலு மாதங்களை கடந்தும் ஒரு வீதி மின் விளக்குகள் கூட இதுவரை பொருத்தப்படவும் இல்லை, திருத்தப்படவும் இல்லை. அது மக்கள் பிரதிநிதிகள் எங்கள்கிட்ட தான் கிராம மக்கள் கேட்கிறாங்க, லைட் எரியல, லைட்டை திருத்து, லைட்டை திருத்தாண்டு.
நீங்கள் மட்டும் மக்கள் பிரதிநிதிகள் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி, சரியா?
நாங்களும் பிரதேச சபையில வந்து எத்தனை தடவை நாங்கள் வட்டப்பட்டிருக்காரு. ஓ உங்களை ஜனங்களுக்கு மாட்டாங்க வேண்டாம்.
நீங்க மட்டும் இல்ல, நானும் தான் மக்கள் பிரதிநிதி. நாங்க கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம், சரியா?
வேற மக்களுக்கு உங்களை முழுசா தெரியாதுன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தா உங்களுக்கும் தெரிவித்திருப்பாங்க பிரச்சனைகளை. தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? வேலை கூட இயலாட்டி
இப்ப இதுல ஏடிபி சொன்னாலே மின் வீதி மின் விளக்குக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. என்ன செயற்திட்டம் செய்யப்பட்டிருக்கு அந்த வீதி மின் விளக்குல?
இந்த பிரதேச சபை தவிசாளர் வந்த கௌரவ அசோக்குமார் இருக்கிறார். அவர் கேளு, கட்சியில் என்ன வந்தது? இடம் கதைக்க முடியல அவங்கள. நீ சும்மா ஆச்சுருக்க. நீங்க நாங்கள் பொதுவாக தான் அந்த அவங்க பதில் சொல்லி கொண்டிருக்கிறார். நீங்க என்ன கேட்கிறீர்கள்? நீங்க என்ன நினைச்சிருக்கிறீர்கள்?
பிரதேச சபைக்கு உட்பட்ட மக்கள் கருத்து கேட்டா கருத்து சொல்லதான் வேணும்.
நீங்க எல்லாமே கதைக்கலாமா? இதுல இருந்து கொண்டு நீங்க சும்மா பூமு காய்ச்சல் வந்து நின்று நாங்கள் கதைச்சு போறோம், ஆசைப்படாதீங்க. நீங்க வீம்பு தான் காய்க்கிறீங்க. நீங்க வந்து நின்று கொண்டு அதுல நின்று அதுல நிக்க இருக்க சொன்னா நிக்கிறீங்க, நடத்த விடுறீங்களா கூட்டத்தை?
கௌரவ
பார்த்தா பிரதேச சபை தான் பிரச்சனை மீட்டிங் நடத்துறதுக்கு போய் இருங்க. நீங்க நீங்க கதைச்சு சொல்லுங்க.
வாசிச்சவர். அதை நெடுகின்ற மாதம் நீங்கள் அதுக்குரிய ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க சார். அது கணிசமாக இந்த பிரச்சனை சோல்வ் ஆயிரும் சார். இப்படி ஃபுல்லாக பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ட்ரைனிங் எடுத்தாக்களை உடனடியாக அந்த ட்ரைனிங்கை நீங்கள் அட்டன் பண்ண விட்டீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை சோல்வ் ஆகும்.
இது நாங்க இதுல ஒன்று லைன் விடுங்கோ. சர்க்குலரின் படிதான் இந்த டிஎஸ்பி தான் செய்தது, சரிதானே? சர்க்குலர் படி இடம் அவைகை வந்து இது வந்து
பாராளுமன்ற சார்பா நாங்க கலந்து கொள்ளல. நாங்க பிரதேச உறுப்பினர் தான் இதுல பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ
அது சிறப்புரிமையா கொடுப்பாங்க. நீங்க
இதெல்லாம் சம்பந்தம் இல்லாத விஷயம். நீங்களாம் நீங்களாம்.
நாங்கள் மீட்டிங் மீட்டிங் நன்றி. இதுக்காகத்தான் நான் சொன்னான், இதுக்காகத்தான் சட்டம் கொண்டு நீங்க நீங்க
நீங்க எங்களை எல்லாம் அவன் விரட்டுறது அங்கே கேட்டு சரியா? அவர் அங்கே விரட்டுறது நாங்களும் நாங்களும் உங்களை எல்லாம் பார்த்தேன் சரியா? அதை பத்தி.